Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் மிக முக்கியமான நாள், எல்லோரும் நன்கு அறிந்திருக்கக்கூடிய நாள். மாவீரர் நாட்களை அனுஷ்டிப்பதற்காக அல்லது அந்த இறந்த உறவுகளை நினைவு கூர்வதற்காக எல்லோரும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய நாள். அதற்கு மேலதிகமாக இன்றைய நாளில் எல்லோரும் தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இன்றைய நாள் எல்லோரிடமும் பதிவாகின்றது. அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கின்றது போன்று ஒரு பிறந்த நாளை சிறப்பிக்கக்கூடிய மதிப்புக்குரியவருக்கு எமது பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்குள் கடந்து செல்லலாம் என்று நினைக்கின்றோம். பலரும் நேற்றைய தினம், நேற்று முன்தினம் எல்லாம் பல குறுஞ்செய்திகள் அனுப்பியிருந்தீர்கள். ஒரு முக்கியமான விடயம் தொடர்பிலும் அது தொடர்பில் எமது குறிப்பாக உங்கள் நிலைப்பாடு என்ன என்று, என்னுடைய நிலைப்பாடு அல்ல, நீங்கள் என்னோடு உரையாடியவற்றை நான் உங்கள் சார்பில் இந்த அரங்கிலே அல்லது இந்த ஊடக பரப்பிலே முன்வைப்பதில் நான் இந்த இடத்திலே ஒரு கவனமாக இருக்கின்றேன். அந்த வகையில் பார்த்தால் மாவீரர்களின் மடிவுக்கு பலனாக இனத்துக்கு விடிவு கிட்ட வேண்டும் என்று மதியாபரணம் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் வரவேற்கத்தக்க விடயம். அது தொடர்பில் அவர் நீண்ட உரையொன்றை கூட அன்றைய நாளில் ஆற்றியிருந்தார். அதன் பின்னர் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் கூட அவர் மாவீரர் கௌரவிப்பு நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்ததையும் யாரும் மறக்க முடியாது. முதல் மாவீரர் கேப்டன் மில்லர் அவர்களுடைய தாயார் விளக்கேற்றுகின்ற அல்லது சுடரேற்றுகின்ற அந்த அரங்கிலும் சுமந்திரன் அவர்களுடைய பிரசன்னம் இருந்ததை யாரும் மறந்துவிட முடியாது. ஆகா, இப்படியான ஒரு சுமந்திரனா எங்கள் சுமந்திரன், அவரை பிழையாக நினைத்து விட்டோமே என்கின்ற எதிர்பார்ப்பு அல்லது ஏக்கமும் எம்மவர் பலர் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் கடந்த காலங்களில் சுமந்திரனுடைய நிலைப்பாடும் திடீர் இந்த நிலைப்பாடு எடுக்க வேண்டிய ஒரு காரணம் என்னவென்று எல்லோரும் கேட்கின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. அதற்கு நான் எதனையும் கூறவில்லை. ஒரு மனிதன் தான் செய்த தவறை உணர்ந்து அது தொடர்பில் அந்த விடயங்களோடு ஒன்றித்து பயணிக்க வருகிறார் என்றால் நாங்கள் அவரை அன்போடு அரவணைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் தொடர்ச்சியாக நாம் இந்த அரங்கிலே கூறுகின்ற ஒரே ஒரே செய்தி, சுமந்திரனிடம் இருக்கக்கூடிய சட்ட புலமையை தவிர்த்து விட்டு செல்ல முடியாது. அவர் முக்கியமாக தேவையான ஒரு மனிதர் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றோம். கடந்த காலங்களில் அவர் செய்த தவறை உணர்ந்து இன்று அந்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுகின்ற வகையில் ஒவ்வொரு மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளிலும் அவர் பங்கெடுக்கின்றார் என்கின்ற கருத்தை பொதுமக்கள் கூறி வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த கூற்றை நான் ஒரு குறை கூறவும் இல்லை. இது எம் முன்னோர்களால் கூறப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான கூற்று. அதனையே நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுமாம் என்பதன் விளக்கம் என்னவென்றால், அரசியல் தர்மத்தை மீறி செயற்படுவோருக்கு அறமே எமனாக வந்து தண்டனை வழங்கும் என்பதாகும். அதாவது நீதி தர்மத்தின்படி ஆட்சி செய்யாதவர்களுக்கு அறநெறியே தண்டனை அளிக்கும் என்பது சிலப்பதிகாரத்தின் நம்பிக்கையாகவும் சிலப்பதிகாரத்தின் கூற்றாகவும் இருக்கிறது. இது அரசியல் செயற்பாடுகளில் அறத்தை கடைபிடிப்பவர்கள் அவசியத்தை வலியுறுத்துகிறது. அரசியலில் அறம் இருக்க வேண்டும், பொது வாழ்க்கையில் அறம் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இது ஒரு கூற்றாகவே நான் கூறிவிட்டு செல்லுகிறேன். ஆனாலும் கூட பலருடைய ஆதங்கங்களும் ஏக்கங்களும் கடந்த காலங்களில் சில விடயங்களோடு இருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டளவில் சுமந்திரன் அவர்கள் சமுத்தித்த என்கின்ற ஊடகவியலாளருடனான ஒரு செவ்வியில் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பிலும் அந்த போராட்ட அமைப்பு தொடர்பிலும் அதனுடைய தலைமைகள் தொடர்பிலும் மிக தெளிவாக கூறுகிறார். நீங்கள் பாருங்கள் அவர் என்ன கூறுகிறார் என்று.
එල් ටී ටී සංවිධානයේ නායක හිටපු වේලුපිල්ලේ ප්‍රභාකරන්ගේ
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அரசியல் நடவடிக்கைகளை அல்லது ஆயுதமேந்தியதை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
නෑ, පිළිගන්නේ
இல்லை, ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.
කිසිසේත්ම අනුමත කරන්නේ
எந்த வகையிலும் அதனை அனுமதிக்கப் போவதில்லையா?
නෑ. අනුමත කරන්නේ නෑ. මම ඒක ව්‍යාපනයෙනුත් කියනවා හැම
இல்லை, அனுமதிக்கப் போவதில்லை. அதனை நான் யாழ்ப்பாணத்திலும் கூறுவேன், வேறு எல்லா பகுதியிலும் கூறுவேன். இதனால் எனக்கு பாரிய எதிர்ப்பும் இருக்கிறது. இவர் எங்களுக்காக போராடியவர், ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பலரும் கேட்கின்றார்கள். நான் அவர் ஆயுதம் ஏந்தியதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதாலேயே அதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.
පාර්ලිමේන්තුව
இறுதியாக உங்களின் இதயத்தை தட்டி கேட்கின்றேன், இதற்கு சரியான ஒரு பதில் வேண்டும். சிங்கள மக்களை வைராக்கியப்படுத்துகின்றீர்களா?
පාලි
இல்லை, ஒரு நாளும் இல்லை. என்னுடைய ஐந்து வயதிலிருந்து நான் கொழும்பிலேயே வாழ்கின்றேன். எனக்கு பல சிங்கள நண்பர்கள் இருக்கின்றார்கள். அதனால் சிங்கள மக்களுடன் வாழ்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்றே கூறுகின்றேன்.
අවර නියෝග
நீங்கள் தேசிய கொடியை ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
ජාතික
ஆம், தேசிய கொடியை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம்.
අවර නියෝග
தேசிய கீதத்தை ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
මට තව එකක්
நான் நினைக்கின்றேன் எமது கட்சியில் நானும் சம்பந்தனும் மாத்திரமே அதனை ஏற்றுக்கொள்கின்றோம்.
சுமந்திரன் வாக்குகளை பெற்றது மாத்திரமே, அதற்கு பிறகு தமது பகுதிக்கு வரவில்லை என யாழ்ப்பாண மக்கள் கூறுகின்றார்கள்.
නොත් ඒ
அப்படி யாரும் கூறுவதில்லை.
රැස් කරපු.
தெற்கில் இவ்வாறு கதைத்துவிட்டு வடக்குக்கு சென்று வேறு மாதிரி கதைக்கின்றீர்கள் அல்லவா?
නෑ.
இல்லை, வடக்கிலும் இதனையே கூறுகின்றேன். நான் ஒருபோதும் அவ்வாறு கூறுவதில்லை, அவ்வாறு செய்வதில்லை என்றுதான் ஒரு பகுதியினர் எனக்கு எதிராக செயற்படுகின்றார்கள்.
சுமந்திரனுடைய கருத்து வெளியான பின்னர் அந்த கட்சியிலே அன்று துணைத் தலைவராகவும் இன்றும் துணைத் தலைவராகவும் இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு பொதுவான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். சுமந்திரன் அது தன்னுடைய தனிப்பட்ட கருத்தாக எடுத்துக்கொண்டாலும் கூட, ஆனால் சுமந்திரன் கருத்து வெளியிட்ட களம் என்பது அல்லது கருத்து வெளியிட்ட முறை என்பது சற்று முரணாக இருக்கின்றது, அதனை தவிர்த்திருக்கலாம், அது பிழை. தமிழீழ விடுதலை புலிகளின் வரலாறு என்ன என்பது தொடர்பில் மிக தெளிவாக ஒரு கருத்தினை சி வி கே சிவஞானம் அவர்கள் கூறுகிறார். இது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சுமந்திரன் சமுத்தித் அவர்களுக்கு செவ்வி வழங்கிய பின்னர் அதனுடைய தொடர்ச்சியாக பலர் கருத்து கூறினாலும் சி வி கே சிவஞானம் பதில் தலைவர் மிக தெளிவான ஒரு கருத்தை கூறுகிறார். சுமந்திரன் அவர்கள் இந்த கட இந்த வினாவினை எவ்வாறு கையாண்டிருக்க வேண்டும், ஆனால் அவர் அவ்வாறு கையாண்ட விதம் பிழை என்பதனை அவர் மிக திட்ட தெளிவாக கூறுகிறார்.
தமிழரசு கட்சியின் அன்றும் இன்றும் பதில் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் இன்று பதில் தலைவராக இருந்தாலும் அந்த தலைவருக்குரிய கடமையாற்றக்கூடிய பொறுப்பு நிலையில் இருக்கக்கூடியவர் அன்று மிக தெளிவாக கூறியிருக்கிறார் சுமந்திரனுடைய நிலைப்பாடு தொடர்பில். அதனை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
இந்த பேட்டியில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய விடயம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பானது. நீங்கள் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் அரசியல் போராட்டம் மற்றும் ஆயுத போராட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் ஒருவரா என்ற கேள்விக்கு பதிலளித்த திரு சுமந்திரன், இல்லை, நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என பதிலளித்த போது ஊடகவியலாளர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லையா என வினவிய போது, நான் இதை யாழ்ப்பாணத்திலும் சொல்கின்றேன், ஏனைய இடங்களிலும் சொல்கிறேன், ஆனால் எனக்கு எதிர்ப்புகள் உள்ளன, அவர்கள் எங்களுக்காகத்தானே போராடினார்கள், ஏன் ஏற்றுக்கொள்கிறீர்கள் இல்லை என என்னோடு முரண்படுகின்றனர். அதற்கு காரணம் நான் ஆயுத போராட்டம் ஒன்றை ஒருபோதும் ஆதரிப்பவன் அல்ல என்பதுதான் என சுமந்திரன் பதிலளித்திருக்கிறார். இங்கே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, கேள்வியாளர் தேசிய தலைவரது அரசியல் போராட்டம், தேசபாலன வியாபாரி மற்றும் ஆயுத போராட்டம், சன்னத்த வியாபாரிய ஆகிய இரண்டு போராட்டங்கள் பற்றி கேள்வி எழுப்பிய போது இரண்டையும் நிராகரித்த சுமந்திரன் ஆயுத போராட்டம் பற்றி மட்டுமே பதிலளித்துள்ளார். தமிழீழ வரலாற்றில் விடுதலை புலிகளின் போராட்ட அரசியல் போராட்டம் மிகவும் இன்றியமையாத அம்சமாக எப்பொழுதும் இருந்திருக்கிறது. அந்த அம்சம் தொடர்பாக பதிலளிக்காமல் ஆயுத போராட்டம் குறித்து மட்டும் சுமந்திரன் பதிலளித்தமை இந்த சர்ச்சைக்கான காரணியாக அமைந்துள்ளதாகவே நான் கருதுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பிற்பகுதியில் முனைப்பு பெற்ற இளைஞர்களின் விடுதலை போ போராட்டங்கள் யாவும் பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் தேதிய ஐக்கிய விடுதலை கூட்டணியின் தனித்தமிழீழ விடுதலைக்கான தீர்மானத்தின் அடிப்படையிலேயே எழுச்சி பெற்றன. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் தமது நிலைப்பாட்டை வெளிப்பாட்டை தெளிவுபடுத்தி வந்துள்ளார். ஜே ஆர் ஜெயவர்தன ஒரு உண்மையான பௌத்தனாக இருந்திருந்தால் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க வேண்டி இராது இருக்காது என்றும், நாம் ஆயுதத்தை விரும்பி வரித்து கொண்டவர்கள் அல்ல என்றும், இலங்கை இராணுவத்தினதும் அரசினதும் அடக்குமுறையிலிருந்து தற்காத்து கொள்ளவே ஆயுதம் ஏந்திரோம் என்றும், போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் நமது இலட்சியமும் இலக்கும் மாறாதும் என்றும் கூறியவர் தேசிய தலைவர் பிரபாகரன்.
ஜனநாயக அரசியலை ஆயுத போராட்டத்துடன் சமமாகவே தேசிய தலைவர் நோக்கினார் என்பதற்கு பல்வேறு சான்றுகள் உண்டு. உதாரணமாக tamil தேசிய கூட்டமைப்பின் உருவாக்கத்திற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஈரோஸ் பட்டியலில் என்னையும் வேறு சிலரையும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக நியமிப்பித்து பிரேமதாசாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பி வைத்தவர் அவர். நாங்கள் நெடுக அடிபட்டு கொண்டிருக்க முடியாது, ஜனநாயக அரசியலில் ஈடுபட வேண்டும் என அப்போது அவர் என்னிடம் கூறியமையும் இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மிதவாத அரசியலை tamil அரசியல் கட்சிகள் முடிவு முன்னெடுத்த போது ஆயுதமேந்திய போராட்டத்தை விடுதலை புலிகள் முன்னெடுத்த நிலையில் இரண்டு துறைகளையும் ஒன்றிணைத்து செயற்படுவதும் அவசியம் கருதிய சில முக்கிய அரசியல் கட்சிகளை ஒன்று சேர்த்து tamil தேசிய கூட்டமைப்பினை விடுதலை புலிகள் உருவாக்கியமை வரலாறு. அதன் பெறுபேறுதான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் tamil தேசிய கூட்டமைப்பு பெற்ற அதி உச்சமான இருபத்தி நாலு ஆசனங்கள் ஆகும். பேட்டியில் கேட்கப்பட்ட தேசிய கொடி, சமஷ்டி முறைமை போன்றவற்றிற்கு விளக்கம் அளித்தது போன்று தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பான இந்த கேள்விக்கு விளக்கம் அளித்திருந்தால் பிரச்சனை எழுந்திருக்காது. கியாப்பே விஸ்வநாதன் போன்ற tamil அறிஞர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் தலைவர்களில் ஒருவர் பிரபாகரன் என்று சிலாகித்து பெருமைப்படுத்திய தேசிய தலைவரின் பெயரை உள்ளடக்கி எழுப்பிய கேள்விக்கு மூன்று சொல்லில் நான் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறியதே சர்ச்சைக்குரியதாகிறது. tamil மக்களின் நியாயமாட்டை நியாயப்பாட்டை துணிந்து கூறியிருக்க வேண்டும். இலங்கைக்குள்ளேயே முடங்கி கிடந்த எமது அரசியல் போராட்டத்தை தந்தை செல்வநாயகம் மற்றும் அமர்ந்த அமிர்தலிங்கம் போன்றவர்கள் இந்தியாவரை முன்னெடுத்த பொழுது அதனை சர்வதேச மயப்படுத்தியது விடுதலை புலிகள். அவர்களின் விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டம் தான் என்பதை எவரும் மறுக்க முடியாது. ஆயுத போராட்டம் ஒன்றும் உலகுக்கு புதிதானது அல்ல. பல நாடுகளில் வரலாறு ஆயுத போராட்டங்களுடன் தான் தொடர்பு பட்டது. அதுவும் நமது போராட்ட வடிவங்களில் ஒன்றாக இருந்தது. அரசியல் ராஜதந்திர அணுகுமுறைகளையும் விடுதலை புலிகள் முன்னெடுத்தே வந்துள்ளனர் என்பதும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும்.
ஆயுத வடிவ போராட்டத்தில் திரு சுமந்திரன் உடன்படாதிருந்திருக்கலாம். அது அவரது தனிப்பட்ட உரித்தாக இருக்கலாம். அந்த போராட்டத்தின் மூலம் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை வேட்கை வெளியுலகுக்கு பகிரப்பட்டு ஆதரவு பெற்ற நிலையோடு தொடர்புபட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளராக இருந்து கொண்டு அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறுவதை நிச்சயமாக தவிர்த்திருக்கலாம், தவிர்த்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் இலங்கை தமிழரசு கட்சியையும் பொறுத்தவரை விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டத்தின் மூலம் உலகமயப்படுத்தப்பட்ட அரசியல் நிலைப்பாட்டிலேயே உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஜனநாயக ரீதியாக பயணிப்போம் என்பதை நான் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன்.
இவ்வாறாக அன்று என்ன நிலைப்பாட்டில் இருந்தார், அன்று எவ்வாறான மனநிலையில் இருந்தார், அன்று ஒட்டுமொத்தத்தில் ஈழ விடுதலை போராட்டத்தையும் அந்த மாவீரர்களையும் அவருடைய தியாகங்களையும் எல்லாவற்றையுமே ஏற்க மாட்டேன், நான் இதற்கு அப்பாற்பட்டவன், நான் இதனோடு தொடர்பு பட மாட்டேன் என்று கூறிய சுமந்திரனுக்கு இன்று இவ்வாறான மாற்றம் வந்திருப்பது உண்மையில் வரவேற்கத்தக்க விடயம். இவ்வாறு அவர் எல்லா விடயங்களிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி எல்லோர் மத்தியிலும் ஒரு கோலொச்சுகின்ற ஒரு தலைவராக அவர் இருக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. சுமந்திரன் என்று சொன்னால் அவர் பலரும் விமர்சிப்பது போன்று இல்லாமல் இப்படியா சுமந்திரன் இன்று மாவீரர் நாளில் ஏற்பட்ட மாற்றம் போல் எல்லா தளங்களிலும் கட்சி விடயங்களாக இருக்கலாம் அல்லது கட்சி தலைமை பதவியாக இருக்கலாம், எல்லா விடயங்களிலும் சுமந்திரன் ஒரு நல்லெண்ணத்தோடு செயற்படுவராக இருந்தால் உண்மையில் சம்பந்தன் மாவை போன்றவர்களோடு பயணித்ததற்கான ஒரு பெறுபேறை சுமந்திரன் எடுத்துக்கொள்வார். இந்த விடயங்களில் மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் சுமந்திரன் இப்படி கூறிவிட்டார், ஆனால் இன்று இப்படி நிற்கிறார். இது நிரந்தரமான செயற்பாடா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது அவருடைய செயற்பாடுகளில் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆயுத போராட்டத்தின் மூலம் தனிநாடு கோரியது தவறு, அதனை ஏற்க மாட்டேன் என்று எப்போது கூறுகிறார் என்றால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. அந்த வருடம் அவருக்கு என்னவோ தெரியாத ஒரு ஒரு மிகவும் ஒரு மோசமான வருடமாக இருந்திருக்கின்றது. ஆயுத போராட்டத்தை நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன், தனிநாடு கோரியதையும் ஏற்க மாட்டேன் என்று மிக திட்ட தெளிவாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பேராசிரியர் கணேசலிங்கம், மூத்த ஊடகவியலாளர் நிலாந்தன் போன்றவர்கள் இருந்த பெரும் அரங்கில் யாழ்ப்பாணத்தில் வச்சு கர்ச்சித்தார். அதில் அவர் தெளிவாக குறிப்பிட்டார், நான் ஏற்க மாட்டேன் என்று. ஆனால் இன்று அதற்காக போராடியவர்கள், இன்று அதனோடு பயணித்தவர்கள், இன்று அவர்களுடைய தாய்மாரை பார்க்கின்ற போது நெஞ்சம் கனக்கிறது என்று கூறுகின்ற சுமந்திரனுக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என்ன நடந்தது? ஐந்து வருடங்களில் ஒரு மனிதனை இயற்கை மாற்றுகிறது என்றால் அங்குதான் அந்த மாவீரர்களுடைய தியாகமும் அந்த அவர்களினுடைய அந்த ஏக்கங்கள் அல்லது அவர்கள் எதிர்பார்த்த அந்த சிந்தனைகள் வெளிப்பட்டு நிற்கிறதை இது திட்ட தெளிவாக காட்டுகிறது. இப்போது நீங்கள் எதனை வைத்து கூறுகிறீர்கள் என்று தானே கேட்கிறீர்கள். அந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யாழ் பொது அரங்கில் சுமந்திரன் எவ்வாறு எதிர்வினையாற்றினார் என்பதை இதில் பாருங்கள்.
தனிநாடு இலக்கு, ஆயுத போராட்டத்தினாலே அதை பெறுவோம், அணுகுமுறை. இப்பொழுது தனிநாடு எங்களுடைய இலக்கு அல்ல. இதை சொல்லும் போது பலருக்கு கசப்பா இருக்கும். ஏன் இவர் இதை சொல்றார்? இல்ல, அது எங்களுடைய இலக்கு அல்ல. ஆயுத போராட்டம் எங்களுடைய அணுகுமுறை அல்ல.
இது உண்மை. இந்த உண்மையை எங்களுடைய மக்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆனபடினால் தான் அந்த கேள்விகளை மக்கள் கூட கேட்கவில்லை. இந்த உண்மையை எல்லாருமே அறிந்திருக்கிறார்கள். அதனால தான் அதை பற்றி பேசவில்லை.
எல்லோரும் நினைப்பீர்கள், ஏன் இது சுமந்திரன் மீதான கோபமா அல்லது வெறுப்பா என்று. அப்படி இல்லை. எம்மை தலைமை தாங்கக்கூடியவர் அல்லது எம் இனத்துக்காக பயணிக்கக்கூடிய ஒருவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால், எப்போதும் ஒரு முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் அல்லது ஒரு முரண்படக்கூடிய கருத்துக்கள், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறுபவராக இருக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மிக திட்ட தெளிவாக தென்னிலங்கையிலெல்லாம் இவ்வாறு கூறிவிட்டு இன்று இவ்வாறு ஒரு உருமாற்றம் செய்திருப்பது என்பது அது நிரந்தர மனமாற்றமா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய வினா. இது மீண்டும் மீண்டும் இந்த தளத்திலே ஒரு விடயத்தை கூறுகின்றோம். சுமந்திரனை போன்றவர்கள் எம் இனத்துக்கு பணி செய்வதற்கு உண்மையில் வேண்டப்பட வேண்டியவர்கள் அல்லது தேவையானவர்கள். ஆனால் அவர்களுடைய மனதிலே ஒரு அரசியல் தலைவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவரிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பண்பு, அவர் பொறுப்பு நிலையிலும் பண்போடு நடக்க வேண்டும், பொறுப்பில்லாத நிலையிலும் பண்போடு நடக்க வேண்டும். குறிப்பாக இந்த விடயம் தொடர்பில், அதாவது பதவி நிலைகளில் இருப்பது தொடர்பில் ஒரு அருட்தந்தை அவர்கள் என்னோடு பேசுகின்ற போது கூறிய ஒரு விடயங்கள், பணி மாற்றங்கள் இடம்பெறுகிற போது அந்த தேவாலயங்களிலே அதில் முக்கிய பணிகளில் இருக்கக்கூடியவர்கள் மக்கள் பணியாற்றுபவர்களாக அல்லது உண்மையில் அந்த பணிக்கு தகுதியுடையவர்களாக இருந்தால் அந்த பணியின் முக்கிய பொறுப்புகளில் இருந்த பின்னர் அது மக் மீண்டும் அவர்களுக்கு அந்த பொறுப்புகள் வழங்கப்படாத போது அவர்கள் எதிர்நிலையில் அல்லது அந்த இடத்திலிருந்து முன்னிலையில் இருந்து மக்கள் பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த இடத்தை, அந்த கதிரையை சிறப்பிக்கக்கூடிய உண்மையான தகுதியானவர்கள். பொறுப்புகள் இல்லாத போது அந்த இடங்களிலிருந்து அகன்று செல்வது என்பது உண்மையில் அது அந்த கடந்த காலங்களில் அவர்கள் செய்த பணிக்கே ஒரு தகுதி இல்லாத செயற்பாடு என்று அண்மையில் ஒரு அருட்தந்தை அவர்கள் என்னோடு உரையாடுகின்ற போது கூறுகின்றார். அதனைத்தான் நாம் சுமந்திரன் அவர்களிடம் எதிர்பார்க்கின்றோம். உண்மையில் சுமந்திரன் அவர்கள் இனத்துக்கு தேவையானவர். அதனை மக்கள் அல்லது அந்த அவருடைய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் ஏகோபித்து வழங்குகின்ற ஒரு சூழ்நிலையை சுமந்திரன் இந்த கார்த்திகை இருபத்தி ஏழின் பின்னர் ஏற்படுத்துவார் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். அவருடைய மனதிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது, அவருடைய போக்கிலும் மாற்றம் ஏற்பட்டு அந்த கட்சி ஒரு பக்குவமான நிலையில் வளர வேண்டும், பக்குவமான நிலை அடைய வேண்டும். அந்த கட்சிக்குள் ஒரு பதவி போட்டி அல்லது பதவி வெறி என்பது இருக்கக்கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்று சுமந்திரன் தேடிச் சென்று அஞ்சலி செலுத்துகின்ற ஒவ்வொரு மாவீரர்களும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய குடும்பங்கள், தன்னுடைய பிள்ளைகள் அல்லது தன்னுடைய உறவுகளை எந்தையுமே நினைக்காமல் தன்னுடைய மண்ணுக்காகவும், இன்று சுமந்திரன் நடமாறுகிற அதே மண், நாங்கள் நடமாடக்கூடிய அத்தனை மண்களும் விடுதலை பெற வேண்டும் என்று ஒற்றை கொள்கைக்காக தன் இன்னுயிர்களை ஈகம் செய்தவர்கள். அவர்களுக்கு சுடரேத்துகின்ற போது இந்த மாற்றம் சுமந்திரனிடம் நிகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உண்மையில் மாவீரர்களை பொறுத்தவரையில் அவருடைய ஒற்றை இலக்காக இருந்தது தமிழ் மக்களினுடைய சுபீட்சமான வாழ்க்கை, தமிழ் மக்களுக்கான ஒரு அமைதியான நிலம், தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு இடம்தான் அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அந்த இடங்களை நோக்கி நகர்கின்ற சுமந்திரன் அவர்களிடமும் பெரும் மாற்றம் ஏற்பட வேண்டும். இந்த கார்த்திகை இருபத்தி ஏழின் பின்னர் ஒரு புதிய சுமந்திரனை எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்படி வருவாராக இருந்தால் அவரிடம் இருக்கக்கூடிய சில விடயங்களை அவர் களைந்து விட்டு ஒரு உண்மையான ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மக்கள் தலைவனாக உருவெடுப்பாராக இருந்தால் அதற்கு இந்த மக்களும் அவரை கோலோச்சுவார்கள். இன்று ஒரு தோல்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மக்கள் கொடுத்த தோல்வி என்பது இன்று மாவீரர் கல்லறை வரை சுமந்திரனை அழைத்து சென்றிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக அவருக்கு எந்த ஒரு சுமையையும் கொடுக்கக்கூடாது. அவருடைய மனதிலே மாற்றம் ஏற்பட வேண்டும். அவருடைய கட்சியிலே இப்படியா சுமந்திரன் என்கின்ற ஒரு மனநிலை வர வேண்டும். பழி வாங்குகின்ற எண்ணம் என்பது யாரிடமும் இருக்கக்கூடாது. அதற்கு சுமந்திரனும் விதிவிலக்கு அல்ல என்பதையும் இந்த தளத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம். இது விமர்சனம் அல்ல, ஒரு மனிதனிடம் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லோரும் எங்களுடைய இளையவர்கள் இளையவர்கள் அல்லது சில வரலாறுகள் பின்னூட்டங்கள் தெரியாதவர்கள் அவரை என்று ஒரு பெரிய தளவ தளபதி போன்ற ஒரு செயற்பாட்டுக்கு எடுத்துச் செல்கிறார்கள். பாவம், அவர்கள் அவர்களால் தான் அவர் அடுத்த கட்டத்தை தாண்ட முடியாமல் இருக்கிறது. எனவே அவர் அடுத்த கட்டத்தை தாண்ட வேண்டும், அடுத்த நிலையை அடைய வேண்டும் என்றால் அவருடைய கடந்த கால வரலாறுகளையும் இன்று இருக்கக்கூடிய இளையவர்களுக்கு கூற வேண்டிய ஒரு பொறுப்பு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக எமக்கு இருக்கிறது. அதனைத்தான் நாம் இவ்விடத்திலே கூறினோம். அதற்காக அவர் செய்த பணிகளை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. அது மட்டுமல்லாது அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் அவர் கூற தவறவில்லை. முல்லைத்தீவில் இவரிடம்தான் மாவீரர் குடும்பங்கள் அல்லது மாவீரர்களின் தாய்மார்கள் அழுகிறார்கள், அதனை நான் கண்டேன். அவர்கள் அவர்களுடைய இழப்பு என்பது, அவர்களுடைய கனவு என்பது நிறைவேறுவதற்கு நாமும் உறுதுணையாக இருப்போம், அவர்களுடைய கனவுகள் நிறைவேறுவதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்று இரண்டாயிரத்தி இருபதில் கூறிய கருத்துக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூறுகின்ற கருத்துக்கும் எவ்வளவு மாற்றம் இருக்கிறது. அப்படியே ஒரு மனிதனிடம் மாற்றம் என்பது எவ்வளவு வேகமாக நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மாற்றத்தை நோக்கித்தான் எல்லோரும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது முல்லைத்தீவு பகுதியிலே சுமந்திரன் அவர்களுடைய உரையை நீங்கள் பார்க்கலாம். எவ்வாறு அவரிடம் ஐந்து வருடங்களில் ஏற்பட்ட அதிசய மாற்றம்.
சில நாட்களுக்கு முன்னர் நவம்பர் பதிமூன்றாம் தேதி தற்போதைய நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் விஹாரமகாதேவி பூங்காவிலே தன்னோடு தோளோடு தோள் நின்று ஆயுதமேந்தி போராடி மடிந்தவர்களை நினைவு கூறுகிற ஒரு நிகழ்விலே கலந்து கொண்ட படங்களை நாங்கள் பார்த்தோம். தங்களுடைய அன்றைய தலைவனுடைய சீருடையை ஓடு அவர் இருக்கிற படம் பின்னணியிலே இருக்கிறது. ஜனாதிபதி அந்த மேடையிலே பேசுகிறார். அவரோடு அன்றும் அதற்கு பின்னரும் அவர்களோடு தோளோடு தோள் நின்றவர்கள் இப்படியாக மலரஞ்சலி செலுத்தி அவர்கள் அந்த நிகழ்வை உணவுபூர்வமாக அனுஷ்டித்ததை நாங்கள் பார்த்தோம். அதே போலதான் ஒரு இனத்தின் விடிவுக்காக போராடியவர்கள் அவர்கள் எங்கள் மத்தியிலே இல்லை. ஆனால் என்றும் எங்கள் மனங்களிலே நீங்கா இடம் பெற்றவர்கள். ஏனென்றால் எங்களுக்காக தங்கள் உயிர்களை கொடுத்தவர்கள். இது எப்பொழுதுமே நான் சொல்லுகிற ஒரு விடயம். அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்புக்கு ஈடாக வேறு எதையும் நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் தங்களிடத்திலே இருக்கிற அனைத்தையும், அதாவது தங்கள் உயிரையே எங்களுக்காக மற்றவர்களுக்காக கொடுத்தவர்கள். இந்த அஞ்சலி செலுத்துகிற நிகழ்விலே பெற்றார் வருகிற போது, விசேடமாக தாய்மார் வருகிற போது, சகோதரிகள் வருகிற போது இன்னமும் அவர்கள் அழுது புலம்புவதை நான் கண்டுட்டேன். இன்னமும் என்று நான் சொல்லுவது, இத்தனை வருடமாகியும் கூட அவர்கள் அழுகிறார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் இவர்கள் எங்களை விட்டு போய்விட்டார்கள் என்ற வருத்தம் மட்டுமல்ல, எங்களோடு இல்லையே, நான் பெற்றவள் இருக்க பிள்ளை மடிந்து விட்டானே என்கின்ற அங்கலாய்ப்பு மட்டுமல்ல, அந்த தியாகத்தினாலே இன்னமும் எமது இனம் ஒரு விடிவை காணவில்லையே, அது வீணாய் போய்விடுமோ என்ற ஒரு அங்கலாய்ப்பு அதிலே தென்படுகிறது. அவர்கள் மடிந்ததினாலே இந்த இனம் விடிந்தது என்று தெரிந்தால் ஒரு பூரிப்பும் அதிலே கலந்து வரும். ஆனால் அப்படி இல்லாமல் போய்விடுமோ என்கின்ற ஒரு அங்கலாய்ப்போடு இன்னமும் எங்களுடைய இனம் காத்து நிற்கிறது. ஆகையினால் தான் தனியான ஒரு இறைமை மிக்க நாட்டுக்காக போராடினார்கள். ஆனால் சுயமாக ஆட்சி செய்கிற ஒரு முறையிலாவது நாங்கள் எங்களையே ஆளுகிற ஒரு முறைமையை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் விளைகிறோம். அவர்களுடைய அர்ப்பணிப்பும் தியாகமும் வீணாய் போய்விடக் கூடாது. அவர்களுடைய பெற்றார் உயிரோடு இருக்கிற காலத்திலேயே ஒரு விடிவு ஏற்பட வேண்டும்.
மாவீரர் வாரத்தில் அல்லது மாவீரர் நாளில் சுமந்திரனிடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும் அதிசயம், யாரும் எதிர்பார்க்க முடியாத அதிசயம், அவருடைய முகத்தோற்றத்தில் கூட அவர் அதனை உண்மையில் வெளிப்படுத்துகிறார். அவருடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தான் அந்த உரை வெளிப்படுகிறது. ஒருவேளை கடந்த காலத்தில் நான் இவ்வாறெல்லாம் உரையாற்றி விட்டு இன்று இந்த இடத்தில் எப்படி உரையாற்றுவது எந்த வகையில் தகும் என்கின்ற ஒரு வருத்தம் கூட அவரிடம் வெளிப்பட்டிருக்கலாம். ஆனால் உளவியல் ரீதியாக பார்க்கின்ற போது அவர் ஆத்மார்த்தமாக தன்னுடைய கருத்தை அந்த மேடையிலே முன்வைத்திருந்தார். இது நிரந்தர மாற்றமாக இருக்கின்ற பட்சத்தில் சுமந்திரன் போன்றவர்களும் இந்த இனத்தோடு பயணிப்பதற்கு முழுமையான தகுதியுடையவர்கள். அவர் எல்லா செயற்பாடுகளிலும் அறத்தின் வழி நின்று அரசியல் செய்வாராக இருந்தால் அவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்பது அவருக்கே தெரியும். ஆனால் அவருக்கு நிகர் வேறு யாரும் வந்து விடுவார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். காரணம் என்னவென்றால் அவரிடம் இருக்கக்கூடிய மாற்றங்கள் நிகழுமாக இருந்தால் அவரை வெல்வதற்கு அவராலே முடியாது. மாற்றங்கள் நிகழாது விட்டால் அவரை வெல்வதற்கு tamil சமூகம் தயாராகிவிட்டது என்பதும் இன்னும் ஒரு செய்தியாக இருக்கின்றது. இப்போது ஒரு விடயம்தான் ஞாபகத்துக்கு வருகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் tamil தேசிய கூட்டமைப்பாக இருந்தபோது tamil தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதனுடைய தலைவர்கள் அனைவரும் வன்னி சென்று விடுதலை புலிகளை சந்தித்த போது சம்பந்தன் கூறிய ஒரு விடயம்தான் ஞாபகம் வருகிறது.
இதுல இதுல ஏதாவது ஒரு அழுத்தம் நிர்பந்தம் இருந்ததா இல்லாட்டி
tamil தே- tamil தே- tamil தேசிய பிரச்சனை தீர்வ தீர்வதற்கு அஹ், தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய பங்களிப்பு அத்தியாவசியம். அந்த பங்களிப்பு இல்லாமல் இந்த பிரச்சனை தீர முடியாது.
அதுல நீங்க எந்த ஒரு கட்டத்திலையும் உங்களோட அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தால் கூட, வடக்கு கிழக்கு இணைஞ்ச இடைக்கால நிர்வாகத்துல உங்களோட அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தா கூட உங்களோட ஒத்துழைப்பு அதுல உறுதியா இருக்கும் என்று சொ-
எங்கட எங்கட அரசியல் அஹ், எதிர்காலம் பாதிக்கப்படுவதை பற்றி எங்களுக்கு விதமான அச்சமும் இல்லை.
அஹ் நீங்களும் மக்களோட.
அஹ், அது- அது- அது பாதிக்கப்பட அது பாதிக்கப்பட்டாலும் கூட இந்த கருமத்தில் நாங்கள் மிகவும் உறுதியாக நிற்போம்.
tamil மக்களின் ஏக பிரதிநிதிகள் தமிழீழ விடுதலை புலிகள் என்று இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குறிப்பிட்டார். நீண்ட நாட்கள் அரசியலிலே கோலோச்சாமல் அல்லது நீண்ட நாட்களாக நாடாளுமன்ற அரசியலிலே மக்கள் பிரதிநிதியாக செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த போது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் பின்னர் தான் அவருடைய நிலைமை முற்றுமுழுதாக மாறுகிறது. அதுபோன்றுதான் இப்போது சுமந்திரனையும் எண்ண தோன்றுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் அரசியலில் tamil மக்களையோ அல்லது tamil மக்களின் ஈழ விடுதலை போராட்டத்தையோ தவிர்த்து விட்டு அல்லது விமர்சித்து விட்டு கடந்து செல்வதற்கு tamil மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். கிட்டத்தட்ட இன்று சுமந்திரன் எடுத்திருக்கக்கூடிய முடிவு அல்லது அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கியமான கட்டம் என்பது அவருடைய பாவ மன்னிப்பு போன்றுதான் தோன்றுகிறது. காரணம், இப்போது சம்பந்தன் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறார். காரணம், சம்பந்தன் அவர்கள் சந்திரிகாவின் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் குண்டு துளைக்காத காரில் கொழும்பில் வலம் வந்தவர் தான் சம்பந்தன். ஆனாலும் கூட அதனால் அவரை அந்த விடயத்தை வைத்துக் கொண்டு அவரால் மக்களிடம் அரசியல் செய்ய முடியவில்லை. அதுபோன்றுதான் திரு சுமந்தன் அவர்களும் தென்னிலங்கையில் விடுதலை புலிகள் அமைப்போ அல்லது tamil மக்களின் ஈழ விடுதலை போராட்டத்தின் தாற்பயத்தையோ கடுமையாக விமர்சித்த நிலையில் tamil மக்கள் அதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. எனவே இப்போது தன்னை மாற்றி இருக்கிறார் என்றுதான் நம்ப தோன்றுகிறது. காரணம், சம்பந்தன் எப்படி அன்று அந்த தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக தலைகீழாக மாறினாரோ அதுபோன்று இன்று சுமந்திரனும் தன்னுடைய நிலைப்பாடுகள் அல்லது ஆத்மார்த்தமாக கூறினாரா கூறவில்லையா என்று எமக்கு தெரியாது. ஆனால் அவருடைய கூற்று என்பது இப்போது ஒரு மாற்றத்தை அல்லது ஒரு நகர்வை நோக்கிய பார்வையாகவே எம்மால் பார்க்கப்படுகிறது என்று மட்டும் இங்கு கூற முடியும். இவ்வாறாக பல விடயங்களை சுமந்திரன் தொடர்பில் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கவில்லை. ஒரு மனிதனுடைய அண்மை காலங்களில் வெகு விரைவாக எவ்வாறு இந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது, இந்த மாற்றங்களுக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம் என்று தேடுகின்ற போதுதான் இந்த விடயத்தை உங்களுக்கு முன்வைத்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை இருபத்தி ஏழில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெரும் அதிசயம் அனுரகுமார திசாநாயக்க கட்டுப்பாடுகள் விதிக்காததல்ல அல்லது இராணுவத்தினருடைய கெடுபிடி குறைந்ததல்ல, சுமந்திரனை அந்த கல்லறைகளை நோக்கி நகர்த்தி இருக்கிறது மாவீரர்களுடைய அந்த போராட்டம் என்றால் அதுதான் அந்த அந்த இடத்திற்குரிய வல்லமையும் அந்த இடத்தினுடைய பெருமதியும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களுடைய ஒருபிடி மண்ணை கையிலே பிடித்தவாறு இறந்த அல்லது மாண்டு போன உயிர்களை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இன்று எம்மோடு பயணித்த உறவுகள், நண்பர்கள், சுற்றத்தார், எம் இனத்திலே பயணித்த பலரை நாங்கள் இன்று கண்முன்னே நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கண்முன்னே நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்று எம்மோடு இல்லை. ஆனால் அவர்களை நினைக்கின்ற போது நாங்கள் ஒரு கணம் உடைந்து விடுகிறோம். எங்கோ சென்றார்கள், எதற்காக சென்றார்கள் இல்லை, எமக்காக சென்றவர்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். அந்த பொருள் ஏதோ ஒரு வகையில் எதிர்காலத்தில் பலனளிக்கும் என்கின்ற அந்த ஒரு நம்பிக்கையில் Seithigalukku Appal நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.